இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆட்டத்தின் இடைவெளியின் போது இளைஞர்களும் ராஜாவூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அருமை அருமை அருமையாக மடக்கி பிடித்தார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இளந்தெடுத்த அணியினருக்கு. பனிரெண்டு ஐந்து. ஆட்டம் இப்பதான் விறுவிறுப்பு ரெடி ஆயிட்டு இருக்கு. அருமை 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 அருமையாக மடக்கி பிடித்தார்கள் ராஜாவூர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
பால் வந்துருச்சு, ஆனால் படலை. தாண்டி வந்துச்சு, ஆனால் படலை பால்.
ஆறு பனிரெண்டு, புள்ளி வித்தியாசம் ஆறு.
ம்
இரண்டு எட்டு எட்டு பனிரெண்டு, ராஜாவூர் ஆறு. அருமை அருமை அருமையாக மடக்கி பிடித்தார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இரண்டு எட்டு அணியினர். ஒரு ஊக்க புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. பதிமூன்று ஏழு, இரண்டு எட்டு எட்டு பதிமூன்று, ராஜாவூர் ஏழு.
வெளியே போயிட்டான்.
சரி, பொண்ணுங்களுக்கு ரெண்டாம் பேர் தான், பசங்களுக்கு மூணு பேர் நிற்காங்க. வளைச்சு வளைச்சு
இரண்டு எட்டு பதினான்கு வெற்றி புள்ளிகளும் ராஜாவூர் ஏழு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
சொல்லலாமா? ஒரு கால் வலி, ஒரு கால் வலியோ.
அருமையாக இரண்டு வெற்றி புள்ளிகள். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. பத்து இரண்டு எட்டு பதினாறு வெற்றி புள்ளிகளும் ராஜாவூர் அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த அரையிறுதியில் ஆட இருக்கின்ற அளத்தங்கரை தெக்குறிச்சி தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானம் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். புள்ளி நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. ஒரு ஊக்கப்புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. பதினொன்று பதினாறு. ராஜாவூர் பதினொன்று, இளந்தெட்டு பதினாறு.
பனிரெண்டு பதினாறு.
அப்படின்னா எப்படி?
ராஜாவூர் பனிரெண்டு, இளந்தை தெற்கு பதினாறு. புள்ளி வித்தியாசம் நான்கு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். தலைவர் கைதட்டிட்டு இருக்கும் போதுதான் தேர்ட் ரைட் டூ வார் டை புள்ளி எடுக்கும் கட்டாயத்தில். கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
கம்மி. இங்கே இருக்கு. கண்ணும் கறக்காது. உங்களுக்கு எடுத்துல அதே ஆ. இது காப்பி ரைட் அடிக்கும். கேட்க ஜூம் பண்ணி காட்டும் நல்லா தெரியும். டன் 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 டன்.
தேர்ட் ரைட் டூ வார் டை அருமையாக அருமை அருமையாக மடக்கி பிடித்தார்கள். ம்ம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். அருமை அருமை அருமையாக மடக்கி பிடித்தார்கள்.
நான் எடுத்தா பிடிக்க மாட்டானுங்க படம். சந்தோஷம்.
Rajavur twenty eight, Ilanthai twenty one. Rajavur Nambi twenty nine.
முடிந்த முதல் அரையிறுதி ஆட்டத்தில் ராஜாவூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
கோபுரா கோபுரா வீட்டு மேலே வந்துட்டப்பல.
அளத்தங்கரை ஏழு வெற்றி புள்ளிகளும் தெக்குறிச்சி ஆறு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நடைபெற்ற ஒவ்வொரு ஆட்டங்களையும் யூடியூப் சேனலில் four S media. Third raid ஒரு ஊக்கப்புள்ளி அளத்தங்கரை, தேர்ட் ரைட் தெக்குறிச்சி.
தேரும் தேரும் எல்லாரும் தேரும்.
ஆறு எட்டு, அளத்தங்கரை எட்டு, தெக்குறிச்சி ஆறு. அருமை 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 அருமையாக ஒரு புள்ளியை தட்டி சென்றுள்ளார் தெக்குறிச்சி அணி வீரர். ஏழு எட்டு, தெக்குறிச்சி ஏழு, அளத்தங்கரை எட்டு. புள்ளி வித்தியாசம் ஒன்று.
இங்கே வரு, இங்கே வர மாட்டாங்க. அங்கே தான்
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
எதுக்குலாம் இடையில இடையில போய்விடலாம்.
அருமை அருமை அருமையாக மடக்கி பிடித்தார்கள்.
நல்லா பிடிக்குப்பா, இல்லை வெளியே வந்துடும். வந்துடும் நினைக்கிறேன் பாரு. நாலும் இல்லை இங்கே.